தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் Tirupattur மாவட்டம் பெரியார் நகரில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Tirupattur மாவட்டம் பெரியார் நகர் பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். துர்நாற்றத்துடன் குடிநீர் வருவதால் தண்ணீரை பருக முடியவில்லை என அந்த பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவித்திருக்கின்றனர். இதனால் பல்வேறு நோய் தொற்றுகள் உருவாகும் அபாயம் இருப்பதாகவும் அவர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இந்த கழிவுநீர் கலந்த குடிநீரை குடிப்பதால் தோலில் அரிப்பு, காய்ச்சல் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படுவதாகவும் அந்த பகுதி பொதுமக்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அந்த பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Tirupattur மாவட்டம் பெரியார் நகர் பகுதியில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் நோய் தொற்று உருவாகும் அபாயம் இருப்பதாக சொல்லி அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அந்த பகுதி பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். Tirupattur மாவட்டம் பெரியார் நகர் பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக அந்த பகுதி கிராம மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரவீன்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரவீன்குமார், தற்போது Tirupattur மாவட்டம் பெரியார் நகர் பகுதியில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இது தொடர்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டார்களா? அவர்கள் ஏதேனும் வந்து பார்வையிட்டார்களா? அங்கு கள நிலவரம் என்ன விரிவாக பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக வினோத், Tirupattur மாவட்டம் Tirupattur பெரியார் நகர் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களை வசித்து வருகின்றனர். இன்று காலை நகராட்சி நிர்வாகம் சார்பில் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டது. அப்பொழுது குடிநீர் பார்த்தீங்கன்னா வந்து அசுத்தமாகவும் துர்நாற்றம் வீசி குடிநீர் விநியோகம் செய்திருந்தனர். அப்பொழுது அங்கிருந்த ஒரு பெண்மணி, பரிமளா என்ற பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா பல பல முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகராட்சி நிர்வாகியிடமோ எம்எல்ஏயிடம் மற்றும் கவுன்சிலரிடம் புகார் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் இந்த குடிநீர் குடித்து எங்களுக்கு பல நோய்கள் தொற்றும் அபாயம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது Tirupattur சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நகராட்சி ஆணையர் இந்த குடிநீர் குடித்து நீங்கள் குடித்தால் உங்களுக்கு தெரியும் என்று பல பல கோணத்தில் புகார் அளித்தார். ஆனால் இதுவரையும் எந்த ஒரு அதிகாரியும் வர காரணமாக மேலும் இது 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 சமயம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக நாங்கள் சாலை மறியல் செய்வோம் என்று கூறினார் வினோத்.
அண்மை தகவல்களுக்கு நன்றி பிரவீன்.